ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து Bhakthi Ulagam அப்படின்ற ஒரு ஆன்மீக சேனல் இது. அதுல உங்களை நான் பேட்டி எடுத்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பத்தின ஒரு விளக்கத்தை வந்து நீங்க கொஞ்சம் சுருக்கமா கொடுங்க. நீங்க யாரு, உங்க பெயர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத பக்தர்களுக்கு சொல்லுங்க.
என் பேர் அருணாச்சலம். நான் வந்து திருப்பூர் மாவட்டம் பழையகோட்டை, எங்கள் சொந்த ஊர். சினிமா ஆசையினால் சென்னை வந்தேன். நான் அப்போவே வந்து இந்த ஜோதிடம் எல்லாம் வந்து நிறையா கற்றுக்கிட்டு இருந்தேன். அதில் சில விஷயங்கள் எல்லாம் வந்து அதில் எவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆராய்ச்சி மூலிமா அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மூலிமா வந்து அதனுடைய தாக்கத்தினால அதே வழியில் அப்படியே போயிட்டு சினிமாவும் பார்த்துக்கிட்டு நான் சென்னையில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சென்னையில் தான் தங்கி நான் எண்கணித ஜோதிடம் மற்ற சில எனக்கு வரல வாழ்வு வாழ்வாதாரத்துக்காக சில வேலைகள் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
திரைப்படத்துறைக்காக நீங்க வந்தீங்க.
ஆமாம்,
உங்களுடைய வாழ்க்கை என்பது இன்னைக்கு வேற பக்கம் கொண்டு வந்துருச்சு. ஆன்மீகம் பக்கம் நீங்க வந்துட்டீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
இந்த எண் கணிதம் இதுக்குள்ள எப்படி வந்தீங்க?
ஓ, இப்போ எண் கணிதங்கிறது எனக்கு வந்து இந்த ஜோதிடம் எண் கணிதமும் வேறு வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் எல்லாமே அதில் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல எண் கணிதம் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அந்த எண் கணிதத்தெல்லாம் ஆராய்ச்சி மூலிமா உள்ளே வந்து அந்த அதில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எண் கணிதம் என்பது வேறு, ஜோதிடம் என்பது வேறா?
ஆமாம், ஜோதிடம் என்பது அவருக்கு கணித்து யார் கொடுக்குறார்களோ அவர்கள் சொன்னதை தான் வச்சு ஜோதிடம் பார்ப்பாங்க. அது ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் தவறாக வந்து டேட்டு கொடுத்தீங்கன்னா அவை ஒரு நிமிஷம் அந்த தவறான எண்ணத்தில் தான் அது பண்ணுவாங்க. அப்போ சரியான ஒரு இதுன்னு வரவே வராது. அதனால் வந்து கரெக்டான டைமில் பிறந்து அந்த டேட்டா பர்த் இருந்தால் எண் கணிதத்தில் வந்து அது சரியாக வரும். அதன் பிரகாரம் வந்து பெயரோ இல்லை அதன் பிரகாரம் நடக்கிறப்ப வந்து அதுக்கு வந்து நவக்கிரகங்கள் பரிகாரமோ செய்கிறப்போ ஒரு மானி மனிதனுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நிர்ணயிக்க முடியும்.
ம் ம் ம்
அது என் அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன்.
ம் என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் இந்த எண் கணிதத்துல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது வந்து இந்த எண் கணிதம் ஃபஸ்ட்டு வந்த வரலாறு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மூத்த குடிமக்கள் தத் தத்தோதரிய இனம் தான் வந்து இந்த எண் கணிதத்தை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது.
ம்
அது கண்டுபிடிச்சு அது யாருக்கும் தெரியாது. இந்த மன்னர்கள் கூட்டத்துக்கு வந்து அவிகளுக்கு மட்டும் அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் ராஜமா ராஜ வாழ்க்கை வாழ்றதுக்கு எந்த டைமில் பிறந்தா எந்த நாளிகையில் பிறந்தா அவன் ராஜ வாழ்க்கை வாழ்வான் அப்படிங்கிறது கணிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாமர மக்களுக்கு தெரியாது. இதை வந்து என்னன்னா ஒரு சீரோன் என்ற ஒரு அறிஞர் வெளிநாட்டிலிருந்து தென்னிந்தியா சுற்றுப்பயணம் செய்ய வந்தார்.
வரையில் சிவன் கோயில் நவக்கிரகங்கிட்ட போய் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்போ ரெண்டு குருமார்கள், ஐயர்னு சொல்லுவாங்க, பிரம்மாணர்னு சொல்லுவாங்க. அவை வந்து இந்த சூரியன் இந்த ஒன்றாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு சந்திர, இந்த ரெண்டு பேரும் வந்து இரவும் பகலும் வந்து நம்ம உலகத்தை ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பேசுகிறாங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி அந்த ஐயர்கள் கூடவே பழகி அவர்களுக்கு ஊழியம் செஞ்சு பத்து வருஷம் அவர்கள் கூடவே இருந்து இந்த ரகசியத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தன் தாய் தாய்நாட்டுக்கு போயிட்டார்.
ம்.
தாய்நாட்டுக்கு போன பிற்பாடு இதனுடைய ஆராய்ச்சி எல்லாம் மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருடைய டேட்டா பர்த்தை வச்சு இந்த சொல்றதை வச்சு நவக்கரத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், என்ன பண்றதுன்னு சொல்லி ஆராய்ச்சியெல்லாம் கண்டுபிடிச்சு அவர் தான் முதன் முதலாக இந்த புக்கா எண் கணிதத்தை வெளியிட்டார்.
ம்.
அதிலிருந்து உலகம் பூரா அந்த புக்கை வந்து அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த மொழி பெயர்ப்பில் வந்து எண் கணிதமாக வெளியே வந்தது.
ம்.
அப்போ அவர் வந்து எழுதுனது வந்து இந்த மாதிரி பேப்பர் இதுல எல்லாம் எழுதலை. அந்த ஒரு ஸ்டிக்கான ஒரு விஷயம் அதுல எல்லாம் எழுதி அதை அப்படியே வச்சிருந்தாரு. அப்போ பேப்பரை வந்த பின்னாடி பேப்பரில் எல்லாம் பண்ணி பப்ளிசிட்டி ஆகிடுச்சு. அந்த மாதிரி தான் இந்த எண் கணிதம் வந்த வரலாறு.
எண் கணிதம் முதல்ல வந்ததா இல்ல ஜோதிடம் என்பது முதல்ல வந்ததா?
எண் கணிதம் தான், ஜோதிடம் என்பதெல்லாம் ரெண்டாவது தான். அதாவது எண் கணிதம் வந்து நாளிகை, ஜோதிடம் என்பது அடுத்த தலைமுறைக்கு வந்ததுன்னு தான் சொல்றாங்க.
இல்ல ஜோதிடம் தானே சொல்லுவாங்க.
அதாவது ஜோதிடம் வந்து குறைஞ்ச ஒரு ஒரு மன்னர் கூட்ட ஆட்சியரும் ஜோதிடம் கூட அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. குருமார்கள் தான் கூப்பிடுன்னு சொல்லுவாங்க. குருமார் கூப்பிட்டு குழந்தை பிறந்த டைம் என்னன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த குருமார்கள் வந்து நாளிகை சொல்லுவாங்க. நாளிகைங்கிற நேரம், அந்த நேரத்தை வச்சு தான் குறிப்பாங்க.
ம். ம்.
அப்போ நேரத்தை வச்சு குறிக்கிறப்ப நாளிகையை வச்சு குறிக்கிறப்ப அது எண் கணிதமாக தானே வரும், எப்படி ஜோதிடமாக வரும்? அப்போ அந்த நாளிகை மூணாம் நாளிகைன்னா மூணு மணிக்கு மேலே மூணாம் நாளிகைன்னு சொல்லுவான், ரெண்டாம் நாளிகைன்னு சொல்லுவான், ஒன்றாம் நாளிகைன்னு சொல்லுவான்.
ம்.
அப்போ அந்த நாளிகையை வச்சு அந்த டைமை பார்த்து தான் அதை வந்து குறிக்கிறாங்க. அந்த குறிக்கிறப்ப இந்த பையன் ராஜ வம்சத்துக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, ஒத்து வர்றதை தான் அது வந்து அந்த குழந்தை இருப்பாங்க. இல்லைன்னா சில குழந்தைகளை வந்து பலி கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அந்த ராஜ வம்சத்துக்கு வந்து. ஆனால் மக்களுக்கு வந்து யாருக்குமே இந்த எண் கணித பிறகு எப்படி பிறக்கிறாங்க என்ன பண்ணுறாங்க யாருக்குமே தெரியாது.
ம்.
ஆனால் இந்த இதை கொண்டுகிட்டு வந்தவர் சீரோன் என்ற ஒரு அறிஞர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ கிராமப்புறத்துல கூட இந்த எண் கணிதத்தை பற்றி சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
அது இந்த எண் கணிதத்தினுடைய பவர்.
ம்.
ஆனா ஜோதிடம் வளர்ந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எண் கணிதம் வளரல அப்படின்றது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்ப ஜோதிடம் வளர்ந்த அளவுக்கு இன்னைக்கு எண் கணிதம் வளரல அப்படின்னா அப்ப ஜோதிடம் தானே முதல் முடியும்.
இது வந்து விளம்பரம் அதிகமாக பண்றாங்கல்ல, அதனால அது அதிகமாக எண் கணிதத்தை வந்து விளம்பரங்கள் எல்லாம் பெரும்பாலும் இருக்காது.
ம்.
அதாவது வந்து சில பேர்த்துக்கு வந்து பேர் அணைஞ்சு அமைஞ்சு எண் கணித பிரகாரம் நட்பான என்ன இருக்கிறப்ப வந்து அவெல்லாம் வந்து பாருங்க, நீங்கள் அந்த பேரை நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணி பாருங்க.
ம்.
அதில் வந்து அவங்க பேரும் வந்து இந்த எண் கணிதத்தினுடைய டேட்டா பரத்துக்கும் வந்து பிறந்த எண்ணுக்கும் மாந்தி எண்ணுக்கும் வந்து நட்பான எண்ணாக இருக்கும். அது அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பேரில் உள்ளவன் தான் எம்எல்ஏவாக இருப்பான், எம்பியா இருப்பான், அதிகாரியாக இருப்பான்.
ஆ.
எல்லாமே அந்த நீங்கள் பார்க்குறதுக்கப்ப கணிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நீங்கள் ஒரு நூறு பேர்த்த எடுத்து கணிச்சு பாருங்க, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் வந்து இந்த எண் கணித பிரகாரம் தான் அவன் வந்து இது அதிர்ஷ்ட லக்கு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. நான் அந்த மாதிரி நிறைய பேர்த்த கணிச்சு பார்த்துருக்கேன்.
ஐயா, ஜோதிடம் பார்க்கும் பொழுது நவகிரகங்களை அடிப்படையாக வைத்து தான் நமக்கு பலன் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு கோடுபாடு ஒன்று வச்சிருக்காங்க, அந்த கோடுபாடுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ரிஷப ராசினா வந்து ரெண்டு, ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பரு அப்படின்னு சொல்லி கொண்டு சரி, ஒம்பது ஒம்பது ராசி உள்ள இருக்கு இருக்கிறதுக்கு வந்து நவக்கிரகங்கள் வந்து பன்னெண்டு கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அந்த பன்னெண்டுல வந்து ராகு கேது வந்து வீடே கிடையாது.
ம்
ஆனால் மற்ற கிரகங்கள் ஒம்பது கிரகத்துக்கு வீடு உண்டு. ஏன் ராகு கிரகத்துக்கு வீடு இல்லை?
ம்
என் கணிதத்துலையுமே அந்த ஒம்பது கிரகம் தான் வரும், ராகு கேது வரவே வராது.
சரி.
ஆனால் ஜோதிடத்துல வந்து ரெண்டு கிரகத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க, ராகு கேது.
ம் ம்
எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ராகு கேதுன்னு வச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் எண் கணிதத்தில் அது வராது.
ம்
அது அது வந்தாலுமே அது வந்து மூலத்தரமாக எடுக்கவே மாட்டாங்க.
ஆ ம்
அது எண் கணிதம்.
சரி சரி. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பிறந்த தேதி மட்டும் போதும், நட்சத்திரம் ராசி என்பதெல்லாம் என்ன?
பிறந்த தேதி போதும். அது நட்சத்திரம் ராசி என்பது வந்து அவைகள் வந்து என்ன குறிச்சு கொடுத்துருக்காங்களோ அது ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம், மிதுன ராசி திருவாண நட்சத்திரம் அப்படின்னு அது இருக்கு.
இல்ல அதை நீங்க நம்புறீங்களா? நட்சத்திரம் இருக்கிறது ராசி இருக்கிறது நீங்க நம்புறீங்களா?
அது ஒரு கோட்பாடு. அவை வந்து என்னன்னா உங்க டேட்டா பர்த் வந்து சரியா கொடுக்கல, ஒரு நிமிஷம் தவற எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா கூட அந்த ராசி நட்சத்திரங்கள் மாறும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப அதை பற்றி குறித்து உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாதுல்ல.
ஆனா இன்னைக்கு நாசா விஞ்ஞானிகள் இருபத்தி நான்கு மணி நேரமே கிடையாது அப்படி பல மில்லியன் செகண்ட்ஸ் வந்து பூமி வேகமா சுத்திட்டு இருக்கும் பொழுது நீங்க எப்படி உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்ன்றதை நீங்க கணக்கிட முடியும் அப்படின்ற பொழுது நீங்க சொல்ற மாதிரி அந்த டேட்டா பர்த் கூட மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது விஞ்ஞானி ஓட்டம் வந்துங்க நாளிகை வச்சு தான் இந்த டேட்டு இருபத்தி நாலு மணி நேரமே குறிச்சாங்க.
ஆமா.
அந்த நாளிகை என்பது இருக்குல்ல, ஒன்றாம் நாளிகை என்னதான் விஞ்ஞானம் வந்தாலும் எதுதான் வந்தாலுமே நாளிகை, ஒன்றாம் நாளிகை ரெண்டாம் நாளிகை மூணாம் நாளிகைன்னு இருக்குல்ல, அதை குறிச்சு தானே அவியிலே பண்றாங்க.
ம் ம்
ஏன் அவியிலே வந்து நாளிகை குறிச்சு தானே விஞ்ஞானத்தையே அனுப்புறாங்க.
ஆமா.
விஞ்ஞானம்ங்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. எதுவுமே இல்லாதபடிக்கு அவைய வந்து அனுப்பலையே. டைம் குறித்து நல்ல நேரம் பார்த்து நாள் குறிச்சு தானே அனுப்புறாங்க.
ம்
அவிய சௌகரியத்துக்கு ஏதோ ஒரு டைம் ராகு தசை யமகண்டம் அந்த மாதிரி நேரத்தில் அனுப்ப வேண்டியதானே.
ம் ம்
பேசுவாங்க, ஆனால் நடைமுறைக்கு ஒத்து வராது. இயற்கையோட பின்னி போனால் மட்டும்தான் வாழ்க்கை.
ம்
இயற்கை இல்லாமல் கூடி நாட்டு மக்களை வந்து திசை திருப்பதுக்காக பேசுறதெல்லாம் அது ஒரு வாழ்க்கையே கிடையாது.
ம் சில பேருக்கு பிறந்த தேதியே தெரியாது.
ஓ பிறந்த தேதி தெரியாதுங்கிறப்போ என்னன்னா சில கைரேகையினாலையும் சில விஷயங்கள் பார்க்கலாம்.
நீங்க அது பாக்குறீங்களா?
நான் பார்ப்பேன் கைரேகை பார்ப்பேன்.
கைரேகையும் பாக்குறீங்களா? வேற என்னென்ன பண்றீங்க
நான் கைரேகை பார்ப்பேன். அதே மாதிரி கால் வந்து அப்போ ஒருத்தங்கள் பெண்களுக்கு வந்து லெஃப்டில் வந்து கைரேகை என்ன இருக்கோ அதே மாதிரி ரைட்டில் வந்து அந்த ரேகை வந்ததுன்னா அவங்களுடைய ஒரிஜினலான ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கோம்.
கண்டுபிடிச்சிருக்கீங்க? இப்ப கைரேகை நீங்க பாக்குறீங்க ஜா.
கைரேகம் கால் ரேகை.
கால் ரேகையும் கை ரேகையும் பாக்குறீங்க.
ஆமாம்.
ஓகே. ஆ ஆ எண் கணிதம் பாக்குறீங்க.
இப்போ உங்களுக்கே வந்து ஆமாம், எண் கணிதம் பார்க்கணும். உங்களுக்கு அந்த ரேகை வந்து எண் கணிதத்தை இப்போ டேட்டா பர்த் இருந்தாலுமே அந்த ரேகை பார்க்குறப்போ அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது என்னங்கிறது சில அறிகுறிகள் தெரியும்.
கடந்த கால வாழ்க்கைன்னு சொல்லுவீங்க,
கடந்த கால வாழ்க்கையும் சொல்லுவோம், நிகழ்கால வாழ்க்கையும் சொல்லுவோம்
நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கையை கிளியரா சொல்லிடுவீங்க.
சொல்லுவோம்.
ஆஹ் உங்ககிட்ட நம்ம வந்து எண் கணிதம் பார்க்க வரணும் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் மட்டுமே போதுமா? ஜாதகம் எதனா எடுத்துட்டு வரணுமா?
அது தேவையில்லை. டேட்டா பர்த் டைம் பிறந்த டைம் இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
டைம் தெரியல அப்படின்னா சில பேருக்கு தெரியாம இருக்கும்ல, அது பரவாயில்ல.
அது பரவாயில்ல.
உங்களுக்கு நாள் மட்டும் இருந்தா போதும்,
அது நாலு தேதி மட்டும் கரெக்டான தேதி என்ன பார்க்கலாம்.
தேதி மட்டும் இருந்தா போதும், நீங்க பாத்துருவீங்க. எவ்வளவு வா- எவ்வளவு வாங்குறீங்க ஐயாங்க?
நான் ஒரு ஜாதகத்துக்கு ஐநூறுரூவா வாங்குறேன்.
ஒரு ஜாதகத்தை ஐநூறு ரூபாய் வாங்குறீங்க. இது எந்த இடத்துல இருக்குது?
என்னது?
ஏரியா, எந்த ஏரியா அது?
கேசவத்தினி, பிருந்தாவன நகர், மூணாவது தெரு, நம்பர் நாற்பத்தி ஒன்று.
ஓகே ஓகே. திரைத்துறையில இருந்தேன் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
ஓ
சோ அதோட அனுபவங்கள் சொல்லுங்க. திரைத்துறையில யாருக்கெல்லாம் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி எண் கணிதம் மூலமா?
இல்லை, அது வந்து நான் விளம்பரம் பண்ண முடியாது. ஏன்னா நண்பர்கள் நான் சொல்லியிருக்கேன்,
இல்ல சொல்லிருக்கீங்களா? சொல்லி பழிச்சிருக்கா உங்களுக்கு?
அது பழிச்சிருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து நம்ம விளம்பரம் பண்ணித்தான் நம்ம வந்து
இல்ல நீங்க பேர் சொல்ல வேண்டாம், பட் திரைத்துறையில நீங்க பாத்திருக்கீங்க, பழிச்சிருக்கான்னு நான் கேட்க வரேன்.
பழிச்சிருக்கு. ஆனால் அதை வந்து நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவங்க வந்து இருக்கிற ரேஞ்சு வேற.
ஆ சரி.
அதனால என்ன சொல்லுவாங்க, மறுப்பு தான் தெரிவிப்பாங்க. நம்ம சொல்லித்தான் நம்ம வந்து ஏன் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும் வரும். அது நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ
அவர்களை வச்சு நம்மளுக்கு பொழப்பு தானே இல்லை.
ம் ம் ம்
அவர்கள் சொல்லித்தான் நான் இது பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லை.
சரி சரி. இப்ப இந்த ஆன்மீகத்துக்கும் எண் கணிதத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆமாம், ஆன்மீகம் தான் என் கணிதம், என் கணிதம் தான் ஆன்மீகம்.
என்ன சம்பந்தம்? அப்ப ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
இந்த ரெண்டுமே அதுவும் இருக்கு.
அப்ப எல்லாம் ஒண்ணுக்குள்ள பிணைந்ததுதான்.
எல்லாம் ஒண்ணுக்குள்ள பிணைஞ்சது தான்.
சரி.
இது அண்ணன்னா அது தம்பி, அது அம்மானா தங்கச்சி, இந்த மாதிரி.
இப்ப எண் கணிதத்துக்கும் ஜோ ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
எண் கணிதத்துல தான் ஆன்மீகமே இருக்கு.
ம்
ஆமா, சூரியன், சந்திரன், குரு, புதன், ராகு, கேது, சனி எல்லாமே வந்து இந்த எண்ணுங்கிறதுக்குள்ள தான் இருக்கு. ஒன்றாம் நம்பர்னா சூரியன், ரெண்டாம் நம்பர்னா சந்திரன், மூணாம் நம்பர்னா குரு, நாலாம் நம்பர்னா ராகு, அஞ்சாம் நம்பர்னா புதன், ஆறாம் நம்பர்னா சுக்கிரன், ஏழாம் நம்பர்னா கேது, எட்டாம் நம்பர்னா சனி, ஒன்பதாம் நம்பர்னா செவ்வாய்.
ம்
இந்த ஒன்பது கிரகத்துக்குள்ளதான் நவக்கிரகம் இருக்கு, எண் கணிதம் இருக்கு.
ம் ம்
அதனால ரெண்டையும் பிரிக்க முடியாது.
ம் இப்ப ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குமே வந்து பரிகாரம் அப்படின்ற ஒரு விடயம் இருக்குது. நீங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து நாங்களே வந்து பரிகாரம் பண்ணி தரேன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எண் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் இருக்கா?
நான் எனக்கு வந்து நவக்கிரக பரிகாரங்கள் தெரியும். நவக்கிரக பரிகாரம் உங்களுக்கு வந்து எந்த நவக்கிரகம் பகையாக இருக்கு, உங்களுக்கு வந்து சந்திரன் சூரியன் இருக்கிறப்ப வந்து இடையில வந்து உங்களுக்கு வந்து மாந்தி நம்பர் நாலாம் நம்பர் அந்த ராகு பகையாக இருந்தால் அந்த ராகுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும்னா சரியாகும்.
ம்
இல்லைன்னா ராகு வச்சு இந்த விளக்கு போட்டு கையில் வச்சு ராகு போய் அங்கே போய் அவர்கிட்ட போய் மன்றாடி, அம்மா இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை வரக்கூடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாரத்தில் வெள்ளிக்கிழமை நாள் ஆறு டு ஏழு மணிக்குள்ள பரிகாரம் பண்ணாங்கன்னா அது ஓரளவுக்கு நிவர்த்தி போகும். அந்த மாதிரி நிவர்த்தி ஏகப்பட்ட பேர்த்துக்கு ஆயிருக்கு, லட்சம் பேர்த்துக்கு மேலே ஆயிருக்கு.
ம் ம் பரிகாரம் நீங்களே செய்து கொடுக்குறீங்களா?
நாங்களும் செய்வோம். நாங்கள் சொல்லி சில விஷயங்கள் தேவையான முடியாத பரிகாரங்கள் நாங்கள் பண்ணுவோம். ஈஸியான பரிகாரங்களை அவையிலேயே பண்ண சொல்லுவோம்.
நான் டேட்டா பர்த் சொன்னா கூட நீங்க வந்து பாக்குறது நவ கிரகங்களை வச்சுதான் நீங்க பாக்குறீங்க.
கண்டிப்பாக நவக்கிரகங்களை வச்சு தான் பார்ப்போம்.
அதை வச்சுதான் நீங்க பாக்குறீங்க. அப்போ இந்த மாதிரி ஜோதிடத்துல சொல்ற மாதிரி நீங்க எல்லா பரிகாரமுமே சொல்றீங்க.
பரிகாரங்கள் வந்து இருந்தால் சொல்லுவோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
கோயில்களுக்கு போறது இருந்தா சொல்றீங்க, அப்படிதானே?
ம்.
இருந்தா நீங்க சொல்றீங்க. அப்போ இந்த ஜோ ஜோதிடத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள்லாம் நிறைய இருக்குல்ல, சர்ப்ப தோஷம்லாம் சொல்லுவாங்க, அது இதுல இருக்குதா?
ம். அது வந்து கழியிற செவ்வாய் தோஷம் இருக்கு, கழியாத செவ்வாய் தோஷம் இருக்கு, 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 கண்டிப்பா இருக்கு.
இருக்குது. ஜோதிடத்துல இருந்து எல்லாமே இதுல இருக்குது. நட்சத்திரம் ராசி இல்லாது,
ஆமா,
நட்சத்திர ராசி உங்களுக்கு தேவையில்லை. திருமண பொருத்தம்லாம் நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாப்பீங்க?
ஆ பார்ப்போம்.
இதே மாதிரி டேட்டா பர்த் இருந்தா திருமண பொருத்தம் பார்ப்பீங்க.
டேட்டா பர்த் இருந்தாலும் திருமணம் பொறுத்து பார்க்கலாம்.
ஆஹ் ஜோதிடம் எழுதி கொடுக்குறீங்களா? அதை எழுதி கொடுக்கறது இல்ல.
நான் அதை எழுதி கொடுக்கறது இல்லை.
அப்ப பிறந்த குழந்தைக்கு எப்படி ஜோதிடமே தேவையில்லையா?
பிறந்த குழந்தைக்கு
தேவையா தேவையில்லையா?
தேவை, அவங்களுக்கு அது தேவை, நம்மளுக்கு அது தேவையில்லை. நான் பார்க்கறதுக்கு வந்து டேட்டா பர்த் இருந்தால் போதும், எனக்கு ஜாதகம் தேவையில்லை. அது என்னை நம்பியே ஒரு அத்தனை பேருக்கு இருக்க முடியாதுல்ல.
ஓ ஆ
அவங்களுக்குன்னு ஒரு ஏகப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கு. அதெல்லாம் அவங்க ஒரு ஜாதகத்தை எழுதி வச்சுக்கிறத நல்லது.
சரி சரி சரி.
ஏன்னா வந்து நம்மளையே எல்லாரும் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை பார்ப்பாங்க, ஐயர் ஜோசியம் பார்ப்பாரு, எல்லாரும் ஒரு ஊருக்கு நாலு ஜோசியர் இருக்காங்களா, அவங்க போய் பார்த்தா ஆத்ம திருப்தி, அவ்வளவுதான்.
ஆமா. இப்போ நம்ம வந்து இந்துக்கள்ல தான் வந்து இந்த ஜோதிடம் எண்கணிதம் எல்லாம் பாக்குறோம். இதை இதை தாண்டி உங்களுக்கு மற்ற மதங்கள்ல வர்றாங்களா?
எல்லா மதத்துலையும் வருவாங்க. எனக்கு நண்பர்கள் நான் இப்போ கூட முஸ்லீம் மன்னார்னு ஒருத்தர் கும்பகோணத்துல இருந்து இப்போ பேசியிருக்காரு. பேசி நான் தான் இப்போ அரசியலுக்கு வரோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்கேன்.
ஆ.
ஆனால் அதை வேணான்னு பாருங்க.